ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஞாயிற்றுக்கிழமைக்கு காலையில் சாப்பிட்டதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திருப்பி எங்களுடைய வேலைகள் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். என்னென்ன வேலைகள் பண்ணணும், எப்படி பண்ணணும், வேலைகள்லாம் முடிச்சுட்டு வெளியிலலாம் வந்து போயிருந்தோம், எங்கெங்கெல்லாம் போயிட்டு வந்தோங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாம வந்து பாருங்கள். நம்ம வீட்டில் பெயிண்டிங் வேலை நடந்துகிட்ருக்குன்னு நிறைய விலாகில் வந்து நான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். இனிமேல் சொல்ல போகிறதில்ல, ஏன்னா இன்னியோட வந்து முடியுது பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே. முடிஞ்சதுக்கப்புறமா இன்னும் ஒரே ஒரு விலாகில் மட்டும் நான் ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணது மட்டும் நான் வந்து எப்படி பெயிண்ட் பண்ணியிருக்கிறோம், நாங்கள் எங்களுக்கு பெயிண்டிங் செலவு எவ்வளோ ஆச்சு, நாங்கள் என்னென்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கோங்கிறதெல்லாம் ஒரு வீடியோ தனியாகவே வந்து போடுறேன். அதோட நான் அதை முடிச்சிக்கிறேன் பெயிண்டிங் ஒர்க்கு உள்ள வீடியோவை. அதுக்கப்புறம் நம்மளுடைய டெய்லி ரொட்டீன் vlog தான் நான் ஷேர் பண்ணிகிட்டே இருப்பேன். அந்த நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக தொடர்ந்து வந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு எப்போதுமே உங்களோட சப்போர்ட் வேணும். sunday அன்றைக்கி காலையில் வந்து டிஃபன்னு இட்லியும் வடகறியும் வந்து பண்ணியிருந்தேன். வடகறி ரெசிபி வந்து நேற்று sunday மார்னிங் ரொட்டீன் vlogல ஷேர் பண்ணியிருக்கிறேன். சாப்பிட்டதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் எங்களுடைய வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஹாலில் இன்னும் ஒரு பக்கம் மட்டும் தாங்க பெயிண்டிங் வந்து பண்ணலை, அது இன்றைக்கி வந்து முடிச்சிட போகிறோம். எனக்கே ஞாபகமே இல்லை.
அம்மா நல்லாதாம்மா இருக்கு.
எப்படி அம்மா நல்லா இருக்குங்க பாரு அம்மா.
நல்லா இருக்கு.
இது டிசைன் அது
நான் டக்குன்னு பார்த்தோன்னே டிசைன் தான் நினைச்சேன். அதுக்கப்புறமா தொட்டு பார்க்கும்போது தான் சொர சொரன்னு இருந்தது.
மா டிசைன் தாம்மா,
டிசைன்.
இது உன்னோட இந்த இருக்குல்ல நெயில் பாலிஷ் ரிமூவர், அது ஒன்று எடுத்துகிட்டு வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணாத.
நான்
போவ அது வந்து பேப்பர் மாரி இருக்குங்க, லிக்விட் கீழே ஊற்றாது, பேப்பர் மாரி தான் இருக்கும்.
அம்மா அது எங்கே போச்சுனே தெரியல.
ஏய் போய் தேடு.
அது கரெக்டாக ஒயர் சொல்லி இருக்கிறதெல்லாம் ஃபோட்டோ
எடுக்கிறேங்க, எடுத்துட்டு இப்போ கீழே எடுத்து வச்சிடுறேன், ஃபுல்லாக தொடச்சிட்டு வச்சிடலாம்.
அப்படியே எடுத்துட்டேன் ஒரு வழியாக போயிட்டு இது கழட்டு.
இதுக்கு உள்ள ஒயர் எங்கே போகுது?
அதுக்குள்ள ஒரு வயர் அதுக்கு தான் இருக்கு.
இந்த
அம்மா இது நான் சொன்னதை சைடா வாடா.
எடுத்துகிட்டு போ, அங்கே எடுத்துகிட்டு போ, அந்த டப்பாவோட தூக்கிட்டு போங்க.
இது
அடுத்து சொல்கிறேன்.
அம்மா இதை எடுறா, கெட்டிமா போட்டுடா.
அந்த டப்பாவோட
அந்த பாக்ஸோட தூக்கிட்டு போ, வெளியில் எடுத்துகிட்டு போய் உட்காந்து. வெளியில் வெளிச்சம் இல்லை, சரி இது வெயில் இல்லை.
போய் அந்த டேபிள் மேலே வை. இந்தா அப்படியே இதே எடுத்துகிட்டு போ, இதை எடுத்துகிட்டு போ.
வெற்றிக்குட்டி பால் இருக்கிற அடுப்பு ஆஃப் பண்ணிடுச்சலாம்.
டேபிள் மேலே வை.
கரெக்டாக ஆஃப் பண்ணணும்.
நான் சிம்ல வச்சிருக்கிறேன்.
ஃபுல்லாகவே நான் தொடச்சி கொடுத்துட்றேன். கடை கடன்னு எடுத்து
இது
இந்த அதையும் துடைக்கணும். பார்த்து கீழே போட்டுறாதம்மு.
இந்தா
இந்தா தம்பி, இதை கொண்டு வெளியில் வெடி, வெளியில் வெடிச்சலாம்.
அது ஒரு வயரா?
ஆஃப் பண்ணிட்டியா பாலை? ஆ
இந்தா சாதனா
இது இது
வரேன் வரேன் இரு. அதை அப்படியே வச்சிரு.
அது தூக்கி போடுறதா.
எடுத்துட்டு போ. கீழே அதெல்லாம் அப்படியே இருக்கட்டும். கீழே அந்த சின்ன சின்ன ஸ்பீக்கர் இருக்கு பாரு, அதையும் எடுத்துகிட்டு போ எல்லாத்தையும்.
எடுத்துட்டு அப்படியே தூக்கிட்டு போயிடுறேன். எடுங்க அதை.
அப்படி தூக்கிட்டு போ, அதை அப்படியே டேபிளோட தூக்கிட்டு போ வெளியில்.
இந்த ஸ்டெப்லைசருக்கு, ஜியோ கனெக்ஷனுக்கு, அதுக்கப்புறம் டிவி கனெக்ஷனு, ஸ்பீக்கர்னு சொல்லிட்டு ஒயர் அங்கங்கே நிறைய சொருவி இருக்குதுங்க. பார்க்கவே ஒரே குழப்பமாக இருந்தது. அதனால் ஒரு வாட்டி அது எல்லாமே ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டேன். திருப்பி வந்து செட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக எடுத்துகிட்டு அந்த இடத்த ஃபுல்லாகவே இப்போ க்ளீன் பண்ணிகிட்ருக்குறோம். பார்த்திங்கன்னா இப்போ தான் ஒரு பெரிய செலவு பெயிண்டிங் வேலை வந்து முடியுது. பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு 2 செலவுகள் இருக்குங்க ஏதாவது. ஆனால் ஒரு செலவுகள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இன்வெர்ட்ரு பேட்ரி வந்து போய் இப்போ ஒரு வருஷத்துக்கு மேலே வந்து ஆகுது. அதுவும் வந்து இப்போ வந்து புதுசாக வந்து வாங்கணும். பேட்ரி மட்டும் இது பழசு கொடுத்துட்டு புதுசு ஒன்று வாங்கணும். இப்போ இங்கெல்லாம் ரொம்ப அடிக்கடி வந்து கரண்ட்டு போயிட்டுருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இப்போ பாத்ரூமில் இருக்கிற ஹீட்ரு வந்து காயில் போயிடுச்சு. இப்போ வந்து மழை சீசன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ ஆல்ரெடி இங்கே மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. ஹீட்ரு வந்து சரி பண்ணணும். இந்தமாரி ஒன்று ஒன்றா செலவுகள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. வரவை விட செலவு தாங்க ரொம்ப அதிகமாக இருக்குது. ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது. பார்த்து பார்த்து தான் வந்து குடும்பத்தை வந்து ரன் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸ்டாண்டை வெளியில் கொண்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா சாதனப்பா டீ போட சொன்னாங்க. டீ குடிச்சிட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணலான்னாங்க. எல்லாருக்கும் வந்து இஞ்சி டீ தான் வந்து போட்டிருந்தேன். டீ குடிச்சதுக்கப்புறமா சாதனாக்கு ஒரு வேலை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த நேற்று பெயிண்டிங் வந்து பண்ணும்போது அந்த டிவி கிட்டே இருக்க அந்த ஸ்டாண்டு மேலே வச்சுருக்கிற திங்ஸ் மேலெல்லாம் வந்து நான் எதுவும் பெட்ஷீட் போத்தாமல் விட்டுட்டேன். அது என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் பண்ணும்போது அது புள்ளி புள்ளியாக திரிச்சு திரிச்சு ஒரு மாதிரி பார்க்கவே அசிங்கமாக இருக்குது. அது இந்த தின்னர் அப்படி இல்லைன்னா நெயில் பாலிஷ் ரிமூவர் வச்சு க்ளீன் பண்ணால் வந்து போயிடும், ஈஸியாக போயிடும். அதுக்கு தான் அவள்கிட்ட வந்து தின்னர் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டு அதை வந்து க்ளீன் பண்ணடான்னு வந்து சொல்லியிருந்தேன். என்ன வந்து பார்த்திங்கன்னா வறண்டா இன்னும் கொஞ்சம் கண்ணாபின்னு தாங்க இருக்குது. இப்போ எல்லாத்தையும் இப்போ கொண்டு போய் வந்து வெளியில் வேறு வச்சுருக்கிறேன். அந்த வச்சுருக்கிற அந்த ஸ்டாண்டு கீழே வச்சுருக்கிற அந்த ஸ்பீக்கரு, குட்டி குட்டி ஸ்பீக்கரெல்லாம் இருக்குது. அது எல்லாமே கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். அதை வந்து பசங்கள்கிட்ட அந்த வேலையை விட்டுட்டு நான் வந்து ஃபஸ்ட்டு அந்த இடத்த மட்டும் வந்து பெருக்கி தள்ளி கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கு பெயிண்ட் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இன்னும் ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணுற வேலையெல்லாம் இருக்குது. இப்போ வெளியில் மட்டும் பார்த்திங்கன்னா இந்த பேக் சைடு வந்து இப்போ க்ளீன் பண்ணிவிடுவோம். அந்த தூஸ்லாம் தட்டி விட்டுடுவேன். பார்த்திங்கன்னா இந்த ஜன்னல்லாம் வந்து தூசு தட்டி விட்டுருக்கேன். இப்போ ரீசெண்டாக இதெல்லாம் க்ளீன் பண்ண திருப்பி நல்லா டஸ்ட்டு நிறைய வந்துருச்சு. நம்ம என்ன தான் வந்து க்ளீன் பண்ணி வச்சாலுமே நம்மளுக்கு மேலே வீடுங்கிறதுனால டஸ்ட்டு இருந்துக்கிட்டே தான் இருக்குது. சிஸ்டர் கூட வந்து கேட்டிருந்தாங்க, வீடு ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த விண்டோஸு டோருக்கெலாம் எப்போ பெயிண்ட் பண்ண போகிறீங்கன்னு வந்து கேட்டிருந்தாங்க. இப்போ தான் இந்த பெயிண்டிங் ஒர்க்கே முடிஞ்சிருக்குது. இன்னும் நிறைய செலவுகள்லாம் இருக்குது. ஒன்று ஒன்றா வந்து எது ஃபஸ்ட்டு செய்வாங்கன்னு வந்து தெரியல. சாதனா பாட்டை கேட்டால் தான் வந்து தெரியும். கண்டிப்பாக டோருக்கு விண்டோக்கு எல்லாருக்குமே பெயிண்டிங் பண்ண தாங்க ஆகணும். அது என்னமோ ஒரு குறையாவே தான் இருக்குது எனக்கும் அது பண்ணாமல் இருக்கிறது. அவங்க எப்போ முடிவு பண்ணுறாங்களோ அப்போ தான் வந்து பண்ணுவாங்க. அது எப்போன்னு தெரியல. கலைவாணி சிஸ்டர் கூட வந்து கேட்டிருந்தாங்க, இந்த பெயிண்டிங் ஒர்க்கெலாம் முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு நாள் முழுவதும் நீங்கள் எங்கே போகணும், எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க, ஃபீட்பேக் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அப்படிலாம் பெருசாக எதுவும் ஒன்று வந்து ஆசை கிடையாதுங்க. எனக்கு இந்த பெயிண்டிங் ஒர்க்கு நல்லபடியாக முடிஞ்சாலே போதும் தான் நினைக்கிறேன். பெயிண்டிங் ஒர்க் ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறமா வீடு இன்னொரு தடவை ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நீட் பண்ணணும். அவ்வளோதாங்க. இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக வந்து நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், அவ்வளோதான்.
காலையில் ரொம்ப லேட்டாக எழுந்திருக்கணும், 10-11 மணிக்கு வந்து எழுந்திருக்கணும். நல்லா காலையில் வந்து தூங்கணும். எனக்கு காலையில் நல்லா தூங்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே சமயம் வந்து எந்த வேலையும் வந்து செய்யக்கூடாதுங்க. 3 வேளையும் எனக்கு பிடிச்ச மாதிரி வந்து நல்லா சாப்பாடு வந்து வாங்கி கொடுக்குறாங்களோ இல்லை செஞ்சு கொடுக்குறாங்களோ ஏதோ ஒன்று, ஆனால் நான் செய்யக்கூடாது, அவ்வளோதான். ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், அவ்வளோதானே தவிர எனக்கு பெருசாக பெரிய ஆசைகள் எதுவும் கிடையாது. ஏன்னா பெயிண்டிங் வேலை ஸ்டார்ட் பண்ணி ஒரு 20 நாள் கிட்டே ஆயிடுச்சு. டெய்லி ஏதாவது வேலைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. வேலை ரொம்ப அதிகமாக தான் இருந்தது. ஏன்னா காலையில் ஏஞ்சி சமையல் வேலை பார்க்கணும், பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், வீட்டு வேலைகள் வந்து க்ளீனிங் வேலை, பெயிண்டிங் வேலை கரெக்டாக போயிட்டே தாங்க இருக்குது. இது எப்படா முடியும் தான் இருக்குது. இன்றைக்கி வந்து முடிச்சிருவேன், கம்ப்ளீட்டாக முடிச்சிருவேன். இன்னும் அதுக்கப்புறம் வந்து ரொம்ப வேலைகள் இருக்காது. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து எடுத்து தான் மற்ற சின்ன சின்ன க்ளீனிங் வேலைகளை வந்து பண்ணலான்னு இருக்கிறேன். ஹவுஸ் ஒய்ஃப்னாலே கண்டிப்பாக நம்மளுக்கு ரெஸ்ட்டே இருக்காதுங்க. நம்மளுக்கு வேலைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அது அப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். ஒரு வேலை இன்றைக்கி நம்ம செஞ்சு முடித்தோம்னா அடுத்த ஒரு வாரத்தில் திருப்பி அந்த வேலையை திருப்பி செய்கிற மாதிரி தான் இருக்கும். ஏதாவது ஒரு வேலைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்மளுக்கு ரெஸ்ட்டுங்கிறதே கிடையாது. நாமளாக எடுத்துக்கிட்டால் தான் உண்டு.
எங்க?
அந்த பாட்டில் கழுவிட்டு வேறு பெயிண்டிங் பண்ணுவோம். அம்மா Black colour white colour paint முன்னாடி பழசு இருந்ததுடா, அது எங்கே இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சி அதில் பண்ண அலையாமல் அதை நான் தேடி தரேன்.
எங்க?
அது அங்கே ரூம் இந்த கலர் வேண்டாம், அது கழுவுனா கூட போய்ட்டு.
எனக்கு இந்த கலர் தான் வேணும். நான் எனக்கு
சரி அதெல்லாம் இடமா, அந்த ஸ்பீக்கர்லாம் இடமா
அம்மா அம்மா துணி கொடுங்க, துடைக்கணும்ல.
வேர்க்குது எனக்கு ஒரு மாதிரி ஆகுது.
அம்மா துணி கொடுங்க, துடைக்கணும்.
தொடக்கணும்.
போ எடுத்துட்டு வா.
ஆ
அங்கே வாஷிங் மிஷின் மேலே இருக்கு, ஃப்ரிட்ஜு மேலே ஒரு
கவுன் ஒன்று இருக்கு பாரு, எடு.
இதுவா?
ம்
ஏய், அதை எப்படி ஓப்பன் பண்ணீங்க? ஈஸியா?
இல்லையே, கட்டி வச்சு தானே ஓப்பன் பண்ணுறேன். கட்டி. ஆமா, செவன் கட்டி.
இல்லை தம்பி தோட. சாதனா இப்போ ஓரளவே ப்ரெஷ்ஷை வச்சே வந்து பார்த்திங்கன்னா இந்த வால்க்கு மட்டும் வந்து ஒரு முக்கால்வாசி வந்து அடிச்சிட்டாங்க. அதுக்குள்ளே ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வந்துருச்சு, முக்கியமான வேலைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அப்படியே பாதியிலே விட்டுட்டு வந்து கிளம்பிட்டாங்க. இப்போ உங்களுக்கு பார்க்கும்போது திட்டு திட்டாக தாங்க வந்து தெரியும். இது வந்து பாதி காஞ்சி பாதி காயாத மாரி தான் இருக்குது. காஞ்சதுக்கப்புறம் எல்லாம் கரெக்டாக ஆகிடும். பார்த்திங்கன்னா அந்த பேலன்ஸ் வந்து முடிச்சிருந்தாங்கன்னா நான் மதியத்துக்குள்ளேயே ஓரளவு எல்லாமே க்ளீனிங் வேலையெல்லாம் முடிச்சிருப்பேன். அப்புறம் அவங்களும் ஆஃபீஸ் கிளம்பிட்டாங்க. ஒரு 12 மணி இருக்கும், அவங்க கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சமையல் வேலையும் கிடையாது. ஏன்னா போயிட்டு எப்போ வருவேன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் மட்டும் தானே அப்படின்னு சொல்லிட்டு சமைக்கவே இல்லைங்க. மாவு இருந்தது, தோசை ஊற்றி காலையில் வச்சுருந்த வடைக்கறி பொடியெலாம் இருந்தது, அதோட விட்டாச்சு. அதுக்கப்புறமா அவங்க ஒரு 3 மணி போல் தான் வந்தாங்க. அவங்க மதியம் அப்புறம் சாப்பிடவும் இல்லை, சாப்பிட்றதுக்கு அங்கே நேரம் இல்லைன்னாங்க. அதுக்கப்புறம் திருப்பி அவங்களுக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்டு அவங்கள சாப்பிட்டதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தாங்க திருப்பி மீதி இருக்கிற பெயிண்டிங் வேலையெல்லாம் வந்து பார்த்துட்டு அந்த அப்புறம் அந்த டிவிலாம் வந்து செட் பண்ணாங்க. அவங்க ஆஃபீஸ் போனதுக்கப்புறமா நான் எந்த வேலையும் வந்து செய்யலைங்க. பசங்க தான் எதை வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் கொஞ்சம் ரெஸ்ட்டு தான் எடுத்தேன். காலையிலேருந்து குளிக்கலைங்க, தலை கூட வரல, அப்படியே தான் வந்து நிற்கிறேன். வீடியோ எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன் அப்படியே தான். இப்போ என்ன காமிக்கிற மாதிரி நான் வீடியோ எடுக்கிற மாதிரி இருந்தேன்னா கண்டிப்பாக தலை மட்டுமாவது வாரிப்பாங்க. இன்றைக்கி அது கூட வந்து நான் செய்யலை. பார்த்திங்கன்னா இன்றைக்கி எப்படி இருக்கிறேனோ அப்படியே தாங்க வந்து நான் காமிச்சிருக்கிறேன்னு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
பார்த்திங்கன்னா பெயிண்டிங் வேலை வந்து கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சாச்சு. இப்போ ஃபைனலாக வந்து 1க்கு 2 தடவை வீடு ஃபுல்லாக வந்து பெருக்கி தள்ளிட்டு மாவு போட்டு விட்டுட்டோம்னா இந்த வேலையும் வந்து முடிஞ்சிடும். அதுக்கப்புறமா அந்தந்த திங்ஸ் அதை அந்த இடத்துல எடுத்து வச்சிட்டோம்னா அந்த ஒரு வேலையை வந்து முடிஞ்சிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாவு போட்டெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் ஆகிட்டு வெளியில் வந்து கிளம்புறோம். ஏன்னா மதியமே சரியான சாப்பாடு இல்லை. sunday ஆனாலே நான்வெஜ் சாப்பிட்டா தாங்க அந்த டேவே என்னமோ ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். நீங்கள் அது சாப்பிடாம இருக்கிறதுனால என்னமோ மாதிரியே இருந்தது. அது மட்டும் இல்லைங்க, எப்போ எனக்கு நான் யூடியூப் சேலரி வந்தாலுமே அந்த மந்தில் ஒரு நாள் வந்து பசங்களை கூட்டிகிட்டு போய் நான் ட்ரீட் வைப்பேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சரி இன்றைக்கி அது பண்ணிடலாமேன்ட்டு வந்து பிளான் பண்ணியாச்சு மதியமே. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வெளியில் தான் வந்து கிளம்புறோம். எங்கே போகிறோம் என்ன சாப்பிட்றோங்கிறதெல்லாம் நான் வந்து காமிக்கிறேன். அப்புறம் நிறைய சிஸ்டர் வந்து கேட்குறீங்க, யூடியூப் சேலரி நான் சொன்னதை பற்றி நீங்கள் ஏன் அது வந்து உங்கள் சேலரி எவ்வளோன்னு வந்து சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக நான் அதுக்குன்னு ஒரு வீடியோ கூடிய சீக்கிரம் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். சொல்லிக்கிற அளவுக்கு சந்தோஷப்படுற அளவுக்கு நான் நிறையா வாங்கினேன்னா இன்னும் எப்போவே ஷேர் பண்ணியிருப்பேன். அது இது எப்படா நான் இதை போய் ஷேர் பண்ணுறதுன்னு ஒரு தயக்கத்திலே தான் நான் ஷேர் பண்ணாமலே தான் இருக்கிறேன். இருந்தாலும் நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ணி வந்து கேட்குறீங்க. கண்டிப்பாக அதுக்குன்னு தனியாக வீடியோ வந்து போடுறேன். பசங்களை கூட்டிகிட்டு எங்கே வந்திருக்கோன்னு வந்து பார்த்திங்கன்னா KFCக்கு தாங்க. இதான் ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் வந்து வரோம் KFCக்குலாம். அது வரைக்கும் நாங்கள் வந்து இதெல்லாம் வந்து சாப்பிட்டது கிடையாது. சாதனாக்கு வந்து ரொம்ப நல்ல ஆசைங்க, எனக்கு இங்கே ஒரு நாளைக்கு கூட்டிகிட்டு வந்து KFC chicken வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு பசங்க 2 பேருமே தான் ஆசைப்பட்டாங்க. அதனால் என்னோடய ட்ரீட் இன்றைக்கி அவங்களுக்கு வந்து நான் சிக்கன் தான் வந்து KFC chicken வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து அவங்க என்ன கேட்டாங்களோ வாங்கி கொடுத்துருந்தேன். சாதனாப்பா வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு 7 அப்பும் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வந்து அவங்க வாங்கிக்கிட்டாங்க. நாங்கள் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து வாங்கியிருந்தோம். அப்புறம் பசங்க என்ன கேட்குறாங்களோ வாங்கி கொடுத்து அவங்கள சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப நாள் ஆச்சு லாங் ட்ரைவ் போய். அப்புறம் ஒரு லாங் ட்ரைவ் வந்து போயிட்டு அதுக்கப்புறம் வரும்போது வீட்டுக்கு வரும்போது பிரியாணி சாப்பிட்டுட்டு வரலாம் அந்த பிளானில் தான் போயிருந்தோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிக்கன் சாப்பிட்டுட்டு பசங்களுக்கு வயிறே ஃபுல்லான மாதிரி இருக்குது. அந்த கூல்ட்ரிங்க்ஸ்லாம் குடிச்சிட்டு சாப்பாடு வந்து பிரியாணி வேண்டாம், அது இன்னொரு நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து சிம்பிளாக ஒரு 2 ஃப்ரைட் ரைஸ் மட்டும் வாங்கி 4 பேரை வந்து ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம். மாதத்துக்கு ஒரு தடவை ஹோட்டலுக்கு பசங்களை கூட்டிகிட்டு அழைச்சிட்டு போயிட்டு சாப்பிட்டு வருவாங்க. அதுவும் எங்களோட ஃபேவரட் கடை முனியாண்டி கடைக்கு தான் போவோம். அதுவும் பரோட்டா அங்கே கொடுக்குற சிக்கன் குழம்பு எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதுதான் வந்து சாப்பிடுவோம். வேறு எதுவும் ரொம்ப விரும்பி சாப்பிட்றது கிடையாது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ட்ரீட்டுங்கிறனால பசங்க என்ன கேட்டாங்களோ அவங்களுக்கு வாங்கி கொடுத்தேன். அப்புறம் அங்கே சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து பார்த்திங்கன்னா லைட்டு வந்து கிச்சனுக்கு வந்து கொஞ்சம் டல்லாக இருந்தது. அதனால் ஒரு லைட் வேணும்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் அது லைட் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து ட்ரெஸ் சேஞ்செலாம் பண்ணிவிட்டு மீதி சின்ன சின்ன வேலைகள் இருந்தது அதெல்லாம் முடித்தோம். அதாவது வாஷிங் மிஷின் அதாவது அந்தந்த இடத்துல தள்ளி வச்சுட்டு ரூமில் வந்து பார்த்திங்கன்னா சோஃபா செட்லாம் 2 ரூமில் போட்டு வச்சுருந்தோம். அது எல்லாமே கொண்டு வந்து ஹாலில் வச்சு அது எல்லாமே க்ளீன் பண்ணி சாதனை பார்த்து தொடச்சி கொடுத்துட்டாங்க. மற்றபடி அந்த கவர்லாம் போட்டு விட்டது நான் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹாலுக்கு ஃபுல்லாக பெயிண்டிங் பண்ணி க்ளீனிங் வேலை வந்து முடிச்சிச்சு. ஆனால் 2 ரூமும் கொஞ்சம் கண்ணாமண்ணாங்க இருக்குது. அதை தான் இந்த அடுத்த 2 நாளைக்கு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அந்த க்ளீனிங் வேலையை வந்து பார்ப்பேன். நைட்டு வந்து பார்த்திங்கன்னா 10:30 மணி வரைக்கும் வேலைகள் கரெக்டாக தான் போயிட்டு இருந்தது. இன்றைக்கி இந்த வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.